எப்படி உங்களுக்கு வந்து குழந்தைகள் இந்த மாதிரி குழந்தைகளை வந்து ஊக்கப்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணமும், ஏன்னா எல்லாருமே யோசிப்பாங்கல்ல, ஒரு ஸ்கூல்ல நம்ம வச்சுக்கணும் அப்படின்னாக்கா மற்ற பேரண்ட்ஸ் ஒன்று சொல்லுவாங்க, இதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் டிசிஷன் எடுக்கணும் அந்த இடத்துல. அது எப்படி உங்களுக்கு அந்த ஒரு துணிவு வந்தது?
ஆக்சுவலி ஸ்கூல் வந்து ரொம்ப சப்போர்ட். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் ஸ்கூலில் போனப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் ஸ்கூலில் எந்த ஸ்பெஷல் நீடுமே இல்லை அப்படின்னாங்க. ஒரு ஒரு கிளாஸ் ஏறி ஏறி அப்சர்வேஷன் கண்டுபிடிச்சி அவங்களோட அந்த பிள்ளைங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு புரிய வச்சு பேரண்ட்ஸை அக்செப்ட் பண்ண வச்சு அவங்கள வந்து சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் எடுக்க வச்சு இது பெரிய ப்ராசஸ். இப்போ எங்கள் ஸ்கூலில் மட்டும் 55 ஸ்பெஷல் நீடு இருக்காங்க, சரிங்களா? இன்னமும் நிறைய பேர் ரிப்போர்ட்டு சப்மிட் பண்ண வேண்டியவங்களாம் இருக்காங்க. இங்கே சுபா சொன்ன மாதிரி ஒன்ஸ் அப்பாவும் அம்மாவும் இந்த குழந்தைங்களோட பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா you can make a wonder. இல்லை என் குழந்தை வளரும், ஆட்டிசம் மாறும், டிசபிலிட்டி மாறும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு டயபெட்டிக் வந்துச்சுன்னா மாறுமா? ரிவர்ஸ் பண்ண முடியுமா? முடியாது. But you can control the diabetic. அதே தான் இங்கே இருக்கிற டிசபிலிட்டிலும். நீங்கள் வந்து குழந்தைய அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா you can make a wonders. அதுதான் இங்கே நான் அஸ் அ சைக்காலஜிஸ்ட்டாக நான் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் என்னென்னா, நிறைய பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்றாங்க. என் குழந்தைக்கு என்ன பிரச்சனை, அவங்களுக்கு ஏதோ டினே ஆகுது, மாறும் என் குழந்தை அப்படின்றதான் இருக்காங்க. ஸோ அதுதான் நான் பேரண்ட்ஸ் சொல்லுவேன், எவ்வளோ ஏர்லி ஸ்டேஜில் பாருங்கள், அவங்களாம் எவ்வளோ ஏர்லி ஸ்டேஜில் கண்டுபிடிச்சிட்டு ஒத்துக்கிட்டாங்க, ஒர்க் அவுட் பண்ணாங்க. அதனால தான் நீரஜ் இங்கே இருக்கா. அதுதான் நமக்கு ரொம்ப மெயினு அவங்களுக்கு.
ரொம்ப ரொம்ப கேட்கவே சந்தோஷமா இருக்கு மேம். ஏன்னா வந்து அந்த சரியான பாதை, அது கண்ணாடிகள் இருக்கக்கூடிய, உடைந்த கண்ணாடிகள் இருக்கக்கூடிய பாதையாக இருந்தாலும் ஒரு நாள் அது பூக்கள் நிறைந்த பாதையாக மாறும் அப்படின்றத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க சார். நீங்கள் அப்புறம் மேம் அந்த மாதிரி நம்ம அந்த குழந்தைகளை பார்க்கும்பொழுது நீங்கள் அவங்களுக்கு மோட்டிவேஷனாக எப்படி சொல்லி அவங்கள அந்த இதில் இருந்து கொண்டு வருவீங்க? மற்ற குழந்தைகளுக்கும் நீங்கள் கொடுப்பீங்க இல்லையா, அந்த குழந்தைகளை எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது எந்த விதங்களில் இருக்கும்? ஏன்னா இதை நீங்கள் சொல்லும் பொழுது நம்மளுடைய ஸ்பெஷலி ஏபிள்டு கிட்ஸை பார்க்கும் பொழுது இன்னும் பக்கத்தில் இருக்க குழந்தைங்கள்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு இதுவாக இருக்கும்னு சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா நீரஜை பொறுத்த வரைக்கும் அவரோட கிளாஸில் வந்து போயிட்டு நான் குரூப் கவுன்சிலிங் பண்ணிடுவேன். அந்த குழந்தைங்க ஒன்று ஒன்றும் நீரஜை பார்த்துக்குறோங்க. 29 personality I am giving to the society, they are going to be very responsible. இது மாதிரி ஒரு நீரஜில் எங்கெல்லாம் ஸ்பெஷல் நீடு குழந்தைங்க இருக்கோ அங்கே போயிட்டு அந்த கிளாஸில் நான் குரூப் கவுன்சிலிங் கொடுத்துருவேன். கொடுத்தோன்னே அந்த பிள்ளைங்கிட்ட சொல்லுவேன், நீங்கள் இந்த குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணான்னா காட் வந்து உங்களுக்கு கிஃப்ட் தருவார். அந்த கிஃப்ட்டு அந்த பேரண்ட்ஸே எனக்கு அனுப்பி தருவாங்க. அதை காட்ஸ் கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்களுக்கு நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவேன். இதுதான் பியர் லேர்னிங். நீங்கள் வந்து பெருசாக இவங்களை என்ன பண்ணும், என்கரேஜ் பண்ணும் மோட்டிவ் நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். அவங்க வளர்றதுக்கான ஸ்பேஸ் மட்டும் கொடுங்க. இது மட்டும் தான் நான் கேட்குறது. சொசைட்டினாலும் சரி, வந்து உங்களுக்கு ஸ்கூல்னாலும் சரி, அந்த பிள்ளைங்களுக்கு வளர்றதுக்கான ஸ்பேஸ் மட்டும் கொடுங்க. அந்த பிள்ளைங்க வளர்ந்துக்குவாங்க, அவ்வளோதான். அதை வந்து தடுக்காதீங்க. அது மட்டும் தான் என்னோட ஒரு சொல்லுவேன் உங்களுக்கு. இப்போ எங்கள் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா 30 ஷேடோ டீச்சர்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து நல்லா பார்த்துப்பாங்க ஸ்பெஷல் நீடை. பட் அந்த 29 குழந்தைங்கள் கம்ப்ளைண்ட்டே இல்லாமல் இந்த குழந்தைங்களை பார்த்துக்குவாங்க.
அதுதான் எனக்கு வந்து பெரிய லைஃப் அச்சீவ்மெண்ட்னே சொல்லுவேன். 29 பர்சனாலிட்டிஸ் சொசைட்டிக்கு நம்ம கொடுக்குறோம். இப்போ இவங்க பெருசாகி எங்கே ஸ்பெஷல் நீடை பார்த்தாலும் அவங்களுக்கு ஹேண்டில் பண்ண தெரியும். நீரஜுக்கு ரொம்ப அழகான கிளாஸ் ரூம். அவங்க கேட்டிங்கன்னா friends, such a wonderful friends. அவன் என்னமாவது பண்ணால் உடனே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு எல்லாம் இருக்குங்க, எல்லாம் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அதுதான் இங்கே வேணும் நமக்கு. அதுதான் நம்ம ஒரு சமுதாய மாற்றம்னே நம்ம சொல்லலாம்.
ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் மேம். ஏன்னா வந்து பாடத்தை எப்படி வேணா நம்ம படிக்க வச்சிடலாம், வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்குறீங்க அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. எந்த ஸ்கூல் அப்படி அப்படி அதுவும் எங்களுக்கு ஆர்வம் அப்படியே அதிகமாகிக்கிட்டே இருக்கு. எந்த ஸ்கூல், நீங்க அந்த ஸ்கூல்ல என்னவா இருக்கீங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். அது உங்க வாயால கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்.
DPS-MONARCH இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், அங்கே வந்து ஸ்பெஷல் எஜுகேட்டர் அண்ட் கவுன்சிலராக நான் ஒர்க் பண்ணுறேன் அங்கே உங்களுக்கு.
ஸ்கூல் ரொம்ப லக்கின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு எஜுகேட்டர் கிடைக்கிறதுக்கும் சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஏன்னா வந்து கடவுள் வந்து குழந்தைகளை வந்து அடுத்த ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கும் அந்த வெற்றியின் பாதைக்கும் வரமாக சில மனிதர்களை அனுப்புவாங்க. அப்படிதான் உங்களை அனுப்பியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு மேம்.
Thank you so much ma'am.
ரொம்ப சந்தோஷம் எங்களுடைய இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு கலந்துக்கிட்டு எங்களை பெருமைப்படுத்திருக்கீங்க.
Thank you,
நீரஜும் சரி, அவங்களுடைய பேரண்ட்ஸும் சரி, தாமரை மேமும் சரி, ரொம்ப எங்களுக்கு க்ளோஸ் டு ஹார்ட் ஆயிட்டாங்க. இனி நாங்கள் இப்படியே ட்ராவல் பண்ணிட்டு இருக்க போகிறோம். நீரஜோட ஒவ்வொரு ஸ்டெப்பையும் இனி உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். Thank you so much ma'am.
thank you, thank you. ரொம்ப நன்றி. நீங்கள் ரொம்ப அழகாக தமிழ் பேசுனீங்க, நல்லா கம்பேரிங் பண்ணீங்க. நன்றி, thank you.